சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில் வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில் வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்தது, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மிதுன ராசி ஆகியவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை கூடுதலான நல்ல விஷயம் என்னென்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவரால் அல்லது அவங்களுடைய ஃபேமிலி வைஸில் உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்க போகுது. அது ஒரு கூடுதலான ஒரு பலமாக உங்களுக்கு அமையுதுங்க. அதே மாதிரி வந்து எதனால் அப்படி சொல்கிறேன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு குரு வரப்போகிறார். இதுவரை தற்காலிகமாக இரண்டாம் பாவத்தில் சென்றக்கூடியதான குரு பகவான் வக்கரம் பெற்று போயிட்டு இருந்தார். அவர் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. இதுலேயும் வந்து இந்த ஒரு துன்பத்திலும் ஒரு சில இன்பங்கள் உள்ளது அப்படிம்பாங்க இல்லைங்களா. அது மாதிரி என்ன இதில் ஒரு நல்லதும் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கிரக பரிவர்த்தனா யோகம் அமையுது. ஏன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடியதான குரு பகவானும் புத பகவானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. இதற்கானது ஒரு பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். அதனால் வாழ்க்கை துணைவர் மூலமாகவோ அல்லது அவங்களுடைய உறவினர்கள் மூலமாகவோ உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் அல்லது ஒரு பெரிய ஹெல்ப்பு, அவங்களுடைய உதவி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. அது உங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம், நல்ல ஒரு திருப்தி, நல்ல ஆரோக்கியம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய அந்த உறவிலே வலிமை அடையக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய ஏழாம் பாவத்தில் அநேக கிரகங்கள் வந்து சங்கமிக்க போகுது. அதாவது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாமே அங்கே ஏழாம் பாவத்துக்கு வராரு. சரிங்க சுவாமி, அவர் ஏழாம் பாவத்துக்கு வரட்டும், எனக்கு என்ன நடக்கும் சாமி அதை சொல்லுங்க அப்படின்னா, ஏழாம் பாவம் எதுக்கு உண்டானதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அல்லது ஒரு நண்பர்களினுடையதான ஒரு கூட்டு தொழில் செய்கிறது, அல்லது மாற்று வழி நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் கூடுதலாக இன்னும் 2-3 தொழில் சேர்த்தாப்புல செய்யணும். அது மாதிரியான பல மாற்று வழிகளிலெல்லாம் பொருளை ஈட்டக்கூடியதான விஷயங்களை தரக்கூடியது ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்தில் கலத்திர ஸ்தானமும் இருக்குது. கூடுதலாக இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்களும் ஏழாம் பாவத்தில் இருக்குது. அப்போது அந்த இடத்துல உங்களுடைய தனஸ்தான, உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வராரு. அடுத்தது உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியதான செவ்வாய், உங்களுடைய வேலை வாய்ப்புகளை தரக்கூடியதான ஆறாம் அதிபதியும் அவர்தான், அவரும் வராரு. உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியதான புத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் வராரு. அதே சுக்கிரன் தான் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, அவர் வராரு. உங்களுடைய நாலாம் அதிபதியாகவும் புதன் வராரு. உங்களுடைய மூணாம் அதிபதி சூரியன். ஆக கவனிச்சிங்கன்னா 7 பாவம் இதன் மூலமாக ஆக்டிவேட் ஆகுதுங்க. அதனால இந்த 7 பாவத்திற்கும் உண்டான பல பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. குருவினுடைய பார்வை இவங்க எல்லாருக்குமே கிடைக்க போகுது. அதனால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நாட்டம் இல்லாமல் இருக்காங்க, படிப்பு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் இல்லாமல் இருக்காங்க, ஒரு விதரணை இல்லாமல் படிக்கிறாங்க, குழந்தையா இருக்கான் சுவாமி, ஆனால் அவனுக்கு ரொம்ப படிப்புல இருக்கக்கூடிய சீரியஸ்னஸ் தெரியல, 12வது படிக்கிறான், 10வது படிக்கிறான், இதில் படித்தாதான் அடுத்தடுத்து நல்ல படிப்புகள் கிடைக்கும், நல்ல ஹையர் ஸ்டடீஸ் போக முடியும், நல்ல வளர்ச்சி இருக்கும், அதனால் இதில் ரொம்ப விதரணை இல்லாமல் படித்து கொண்டு இருக்கான்னு ஏங்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லலாம். படிப்பில் ரொம்ப நல்ல ஆர்வமாக அவங்க ஈடுபட போகிறாங்க. படிப்பில் ரொம்ப சந்தோஷமாக அவங்க செயல்பட போகிறாங்க. பல நல்ல முன்னேற்றம், அறிவு சார்ந்த பல நல்ல வளர்ச்சிகள் அவங்களுக்கு கிடைக்க போகுதுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, கணிதத்துவமான அறிவு பெற்றவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் ரொம்ப எளிய முறையிலும் லகுவாகவும் அதை தீர்க்கக்கூடியதான ஞானம் பெற்றவர்களாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க.
அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட ஜென்மத்தில் குரு வருவதனால பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபடுங்க. இந்த மாதத்தில் கவனிச்சிங்கன்னா டிசம்பர் 4, 11, 18, 25 ஆகிய தினங்கள் வியாழக்கிழமையில வருது. இது மாதிரி தினத்தில் குரு பகவானை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நம.